ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, குட்டித்தங்க என்ன வரையும் தூங்கி இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறாரு. மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேங்க. ஒரு சாமி, அந்த படம் ஏன்டா பார்த்தோம்னு ஆகி போச்சு. ஒரே கொலையாக கொண்டுட்டு இருக்காங்க படத்தில். கொலைனா உண்மையில கொலையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த படத்தில். வெட்டி கொல்றது, குக்கரில் வேக வைக்கிறது, இந்த மாதிரியே இருக்குது. பா பார்த்து ஏன்டா பார்த்தோம்னு ஆகி போச்சு. சரி, பார்த்து முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தா இங்கே பாருங்க, டெக்கரேஷன் பண்ணிக்கிறா பாருங்க பின்னாடி காயத்ரி. டெக்கரேஷன் பண்ணிவிட்டு கிச்சன் ரூமில் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறான்னு பாருங்கள். ஏன்னா சொல்லிகிட்டே இருக்கிறாள், நீட்டாக இருக்கிறப்பெல்லாம் காட்டுறதில்ல, வீ வீடியோ எடுக்கிறதில்ல, நீட்டாக இல்லாதப்போ தான் வந்து எடுக்கிறீங்கன்னு சொல்கிறாள். இப்போ நீட்டாக இருக்கிற நான் காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலையை பாருங்கள், சேர் போட்டு ஏறி ஹைட் பத்துலின்னு பண்ணியிருக்கிறா. அப்புறம் பாருங்கள், வீடெல்லாம் க்ளீனாக சுத்தமாக தொடச்சி இங்கே பாருங்கள், டேபிளெல்லாம் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறா பாருங்கள். இப்படி தான் நான் வைக்க சொல்லிகிட்டே இருப்பேன், இன்றைக்கி இப்போ வச்சுருக்கிறா. அதே மாதிரி கிச்சன் ரூமும் சூப்பராக நீட் பண்ணி வச்சுட்டா பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே தான் கொஞ்சம் கஜ கஜனுக்கு, அது பொருள் வேறு வழி இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறாங்க பாருங்கள். நீட் பண்ணி சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. தங்கம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு காயத்ரி குளிக்க போயிட்டா. குப்பை டப்பா வச்சுருக்குறாங்க, கொண்டு போய் கொட்ட சொன்னா நான் தான் கொண்டு போய் கொட்டினேங்க. பாருங்க, குப்பை டப்பா இருக்குது, கொண்டு போய் கொட்டினேன். காயத்ரி, ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணிடுவியா? அரை மணி நேரம் பார்த்துக்குங்க குளிக்கிறதுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்நா ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்க? ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு என்ன சாப்பிட்லாம், நைட் டின்னர் என்ன சமைக்கலாம், நான் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் வர்றதெல்லாம் பார்த்து இப்போ நிறைய பேரும் தெரிஞ்சுக்கோங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். ஒரு சின்ன வீடியோ, மறுபடியும் தூக்கம் வர மாட்டேங்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் பை சொல்லிடு. பை பாய் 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 சொல்லு. சொல்லக்குட்டி பாய் சொல்லு. யாருன்ற பாய் சொல்ல சொல்கிறேன் அப்போ அந்த மின்னு மின்னு மின்னுது பாருங்க, அதையே பார்த்துட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.